தானும் உயர்ந்து தம்மை சுற்றியுள்ள சமுதாயத்தையும் உயர்த்த வேண்டும் எனும் பொது நல நோக்கில் இளைஞர் இயக்கங்கள் செயலாற்ற வேண்டும். அதனையே இலக்காக கொண்டு செயல்படும் மலேசிய இந்திய இளைஞர் மன்றமான MIYC அரசாங்கத்தில் இருக்கும் வாய்ப்புகளை இந்திய இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் இளையோருக்கு தாங்கள் முன்னெடுக்கும் செயல் திட்டங்கள் மற்றும் அதில் உள்ள வாய்ப்புகள் குறித்து இன்று கொண்டாடும் தேசிய இளைஞர் தினத்தில் MIYC தலைவரும் மகளிர் பிரிவு தலைவியும் Bernama செய்திகளில் பகிர்ந்து கொண்டனர். இளைஞர்களின் எழுச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தங்கள் மன்றத்தின் நோக்கத்திலும் இலக்கிலும் மாற்றங்கள் செய்து 2022ஆம் ஆண்டுக்கு பின்னர் MIYC பொருளாதாரத்தை சார்ந்திருக்கும் ஓர் இயக்கமாக தமது தலைமையில் உருவாகியுள்ளதாக அதன் 7வது தேசிய தலைவராக இருக்கும் டெனிஸ் பஷில் கூறினார். அதில் அரசாங்கத்தில் இருக்கும் வாய்ப்புகளை கண்டறிந்து இந்திய இளையோரிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் களமிறங்கிய MIYC மனிதவள அமைச்சின் கீழ் உள்ள பெர்கெசோ எனும் சமூக பாதுகாப்பு அமைப்பின் வழி 300 பேருக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதில் வெற்றியும் கண்டிருக்கிறது. அதேபோல வணிகத்துறையில் ஈடுபட விரும்பும் இளைஞர்கள் சரியான முதலீடு வியூக முறை ஆய்வுகள் ஏதுமின்றி அதில் ஈடுபட்டு தோல்வி காணும் நிலையில் அவர்களுக்கு தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு குஸ்கோப்பின் கீழ் இன்ஸ்கென் எனப்படும் தேசிய தொழில் முனைவோர் கழக நிறுவனம் வழியாக கருத்தரங்கு பயிற்சி கொடுத்து தொழில் வாய்ப்புகளையும் MIYC வழங்குகிறது. டிவேட்டில் பெரிய அளவில் காலூன்றி இருக்கும் பெலியாவ் மாஹிர் என்ற இயக்கத்துடன் இணைந்திருக்கும் MIYC தொழில் திறன் குறித்த வேலை வாய்ப்புகளை வெளிநாடு வரை உருவாக்கி கொடுப்பதாக டெனிஸ் பாசில் குறிப்பிட்டார்.
MIYC-ஓட எப்படி சொல்கிறது, நம்ம இதுவும் இதை எடுத்து செய்யலை, இதை வந்து அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து ஒரு மீடியேட்டர் தான் in terms of assisting the community, creating the awareness. இந்த ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த ஒரு கோர்ஸ் நீங்கள் MIYC மூலிமா போனீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 40% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஒரு 100 பேருக்கு வந்து கோத்தா வருதுன்னா அதுக்கு இந்தியன்ஸ்க்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இந்தியன்ஸோட வாய்ப்பு, இந்தியன்ஸோட கோத்தா வந்து MIYC தான் எடுத்து அந்த அசஸ்மெண்ட் செஞ்சிட்ருக்கோம் to basically identify this young people. And இது வந்து not only for graduates, actually இந்த கிராஜுவேட்ஸ்க்கு வந்து முக்கியத்துவம் இல்லை. இது முழுக்க முழுக்க வந்து SPM வந்து முடிக்காதவங்க, PMR முடிக்காதவங்க, இல்லை SPM fail பண்ணவங்க, ஸோ இந்த மாதிரி உள்ள இளைஞர்கள் வந்து வழி தவறி போகாமல் இருக்கிறதுக்காக.
இதனிடையே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமான AI துறையில் இன்றைய மாணவர்களின் வருங்காலம் இருப்பதால் அதனை இலக்காக கொண்டு இவ்வாண்டு தாங்கள் மேற்கொள்ளும் முயற்சி குறித்தும் அவர் இவ்வாறு விளக்கினார்.
பட் மாணவர்களுக்கு நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு வாய்ப்புகளை வந்து அவங்களுக்காக தான் இதை உருவாக்குறாங்க. அவங்களோட எதிர்காலம் இதை நம்பி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக ஒரு AI class வந்து ஒரு பூட் கேம்ப் வந்து நாடாவிலையும் நம்ம செய்ய போகிறோம். இதுதான் ஆக்சுவலி இந்த வருஷத்தோட முக்கியமான திட்டம். ஆக்சுவலி நம்ம AIன்னு கூப்பிடாம IR 4.0 தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த IR 4.0 வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரும், வர்ச்சுவல் ரியாலிட்டி வரும், பிளாக் செயின் வரும், டாட்டா இன்டெலிஜென்ஸ் வரும், சைபர் செக்யூரிட்டி வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலிமெண்ட் எல்லாமே வந்து Comprises of IR 4.0.
இளையோர் என்று சொல்லும் போது யுவதிகளும் அதில் அடங்குவதால் MIYC-யில் அவர்களின் பங்கும் அதிக அளவில் உள்ளதாகவும், அரசாங்க ரீதியில் பெண்களுக்கு வழங்கப்படும் வாய்ப்புகளை பெறுவதில் தாங்கள் விழிப்புணர்வோடு இருப்பதாக அம்மன்றத்தின் மகளிர் பிரிவு தலைவி கனகவல்லி கோபி குறிப்பிட்டார்.
ஸோ MIYCன்றது வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. ஸோ அதனால நமக்கு வந்து சுரோஹான் ஜெய வனிதான்னு சொல்லிட்டு ஒரு டீமே இருக்குது. அது வந்து ஒரு தனி wing. So which is lead by me and also supported by Dhanesh அண்ணன். ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து இடையில இப்போ வந்து உமன் கான்ஃபரன்ஸ்லாம் போனோம். உமன் கான்ஃபரன்ஸ் ரிகார்டிங் டிவேட், எப்படி உமனை அப்ஸ்கில் பண்ணுறது. இப்போ வந்து சில பேர் வந்து படிச்சுட்டா they can be graduates, but இப்போ படிக்காதவங்கலாம் வந்து they can involve in business. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட இருக்குது.
அதே வேளையில் இனங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு கடந்த ஆண்டு போலவே வரும் மே 25ஆம் தேதி புக்கிட் ஜாலில் அரங்கில் நடைபெறும் ஹோலி பண்டிகையின் வர்த்தக வாய்ப்புகளை கனகவல்லி இவ்வாறு விளக்கினார்.
ஓகே, ரெண்டாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எப்படின்னா ஒரு 20 பூத்ஸ் இருக்குது. ஸோ இந்த 20 பூத்ஸில் வந்து நம்ம வந்து வாய்ப்புகள், அதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் அங்கே ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதை தான் அவங்க அவங்க பிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், அவங்க ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். They also can generate income.
நாட்டில் கடந்த 65 ஆண்டுகளாக இளைஞர் தினம் தேசிய ரீதியில் கொண்டாடப்பட்டு வரும் வேளையில் இவ்வாண்டும் அதன் கொண்டாட்டம் கோலாகலமாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வருகையோடு மலாக்காவில் நடைபெறவிருக்கிறது.